ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். என்னால் வந்து ஒரு சில விஷயங்கள்ல உங்களுக்கு விட்டு கொடுத்து போகிறது இதுதான் ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னு ஒன்று. ஆமாம், அது உண்மை தான். நீங்கள் சொல்கிறது எல்லாமே வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து உண்மையாக தான் தெரியுது. ஏன்னா விட்டு கொடுத்து போகிறதுங்கிறத தாண்டி நம்மளுக்கு எதனால வந்து நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து சரியாக வந்து பயன்படுத்திக்குவோம் அப்படிங்கிறது தான் எனக்கு இதாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் எல்லாமே வந்து இப்பப்போ வந்து வேறு சில விஷயங்களுக்கு நம்மளால் வந்து ஒன்றும் செய்ய முடியலை அப்படிங்கிறப்ப அதையெல்லாம் நம்ம வந்து கரெக்டான வேலை தான் நம்ம பயன்படுத்திக்கணும், செய்யணும். உனக்கு வந்து புரியாதுன்னு கிடையாதுல்ல அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு இதுக்கு அடுத்தது இது அதுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு சில விஷயங்களை வந்து செய்கிறதுக்கான காரணங்கள்ங்கிறது நம்மளை எந்த அளவுக்கு அவங்க வந்து புரிஞ்சுக்கிட்டாங்களோ அதுதான் வந்து சரியான ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு தெரியுதுமா. ஆனால் வந்து என்னால் வந்து இதுக்கு மேலே உங்கள்கிட்ட எதுவும் வந்து பேசுகிறதுக்கான இது வந்து இல்லை, அவ்வளோதான் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு இதாக வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காதீங்கப்பா. நான் வந்து எல்லாமே வந்து அவங்களுக்காக தான் வந்து பண்ணுறேன் செய்கிறேன். என்னால் வந்து எதுவும் பண்ண முடியலை அப்படின்லாம் இல்லை. எனக்கு எல்லாமே வந்து அவங்க வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவாக இருக்காங்களோ அதுதான் புரியுது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதுக்காக தான் உங்கள்கிட்ட நானுமே வந்து பேசக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது அப்படின்ட்டு நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். சரி ஓகே, நீங்கள் ஒன்றும் கவலைப்பட்டுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, எல்லாமே வந்து சரியாக வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் வந்து கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு இப்பப்போ வந்து எல்லாமே வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து கரெக்டாக இது பண்ணுறதுக்கான காரணங்கள் வந்து இதாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் கரெக்டு தான், நீங்கள் ஒன்றும் இது பண்ணிக்காதீங்க. ஏன்னா எப்போதுமே வந்து ஒரு சில விசேஷ அதெல்லாம் வந்து இதுக்கு அதுக்குன்னு சொல்லிட்டு அதுக்காக நீங்கள் வந்து எதுவும் இது பண்ண வேண்டாம் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு இந்தந்த நேரத்தில் இந்தந்த விஷயங்கள் வந்து சரியாக இருக்கிறதுக்கான காரணத்தை வந்து நீங்கள் வந்து எல்லாமே வந்து ஒரு சில விஷயங்களை வந்து செய்கிறது தான் அப்படின்னோடனே, அதெல்லாம் வந்து கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது. எப்போதுமே வந்து நம்மளுக்கு ஒருத்தர் வந்து நிம்மதியாக வந்து இருக்கிறதுக்கான காரணங்கள்ங்கிறது அவங்கள சார்ந்ததாக இருந்தால் மட்டுமே போதும். ஏன்னா மற்றவங்க நம்மளுக்கு எல்லாமே வந்து சரியாக வந்து இது பண்ணிக்கிறதுக்கான காரணத்தை இது பண்ண முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான்.
Nine.
நீங்கள் வந்து எதையும் இதை பற்றி ஒன்றும் நினைக்காதீங்க, சரியாக வரும் அப்படிங்கிறத ஒரு இதை வந்து இது பண்ணிக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் கரெக்டு தான். நீங்கள் வந்து இதுக்கு மேலே வந்து அவங்கக்கிட்ட நம்ம பேசி ஒன்றும் யூஸு கிடையாது. யூஸு ஆகிறது ஆகிட்டு இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி எப்பப்போ எந்தெந்த விஷயத்துக்கு நம்மளை வந்து அவங்க வந்து தயார்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு ஒரு விஷயமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் நம்மளுக்கு புரியாமல் இல்லை, எத்தனைக்குமே வந்து நம்மளால் வந்து எல்லாமே சரியாக வந்து இது பண்ணுறது தான் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் அதை பற்றியெல்லாம் ஒன்றும் நினைக்க வேண்டாம், பார்த்துக்குவோம், அவங்கவுங்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்கவுங்க வந்து பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்கிட்டாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறது எனக்கு புரியுது, இதுக்கு மேலே இதெல்லாம் வந்து நம்மளால் எல்லாருக்குமே வந்து நான் சொல்கிற விஷயத்த வந்து புரிஞ்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு வரணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் கரெக்டு தான், எனக்கு இதுக்கு மேலே நீங்கள் ஒன்றும் பேச வேண்டாம், நான் எதாக இருந்தாலும் பார்த்துக்கிறேன், அவங்களுக்கு எந்த விஷயத்தில் என்ன மாதிரி வேணுமோ அதை வந்து நம்ம பார்த்துப்போம் பண்ணிப்போம், உங்களுக்கு புரியாத விஷயம்னு கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது.